இறை இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் நம் ஆண்டவராய் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்தில் உங்களுடைய நல்வாழ்வுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். பிரியமானவர்களே, சங்கீதம் திருப்பாடல் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதையும் என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதையும் என்று இந்த பகுதியிலே சங்கீதக்காரன் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு வாழ்க்கை பயணத்தில் முதுமை என்பது ஒரு பெரிய பாரமான சுமையான ஒரு அனுபவமாக மாறுகிறது. இந்த முதுமையான ஒரு காலம் வரும் பொழுது தனிமையும் வேதனைகளும் யாருமே என்னை கவனிக்க இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையும் உருவாகிறது. இந்த நிலையிலே அநேகர் போராட்டங்களோடு வேதனைகளோடு பலவிதமான மன அழுத்தங்களோடு பாதிக்கப்படுகிறார்கள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலே நாம் பிறருக்கு ஆறுதலாக இருக்கணும். கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிற பெரியவர்கள், வயதானவர்களுக்கு நம்மாலான உதவியை நாம் செய்யணும், ஆறுதலாக இருக்கணும். அவர்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லி அவர்களை தேற்ற வேண்டும், நம்முடைய உடனிருப்பை கொடுக்கணும். இதுதான் அவர்களுக்கு நாம் செய்கிற உதவி. பிரியமானவர்களே, உங்களுடைய அன்புக்காக நன்றி கூறுகிறேன். இதுவரையிலும் ஒவ்வொரு நாளும் தொண்ணூற்றி ஐந்து வயதான அப்பா அம்மாக்கள் தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு உணவளிக்க நீங்கள் செய்கின்ற உதவிக்காக நன்றி. பசித்தோருக்கு நீங்கள் செய்கின்ற எல்லா உபகாரங்களுக்காக நன்றி கூறுகிறேன். இதோ அந்த நாளிலும் கூட ஐயா பண்டாரம், சுடலை கனி இவங்க ரெண்டு பேரும் பிள்ளைகள் இல்லாமல் முதுமையின் பாரத்தினாலையும் நோயிலும் அவர்கள் அவதிப்படுகிறார்கள். இளைப்பு நோய், அதே போல் நடக்க முடியல, பார்வை குறைவு, இப்படிப்பட்ட ஒரு பரிதாப நிலைமையில் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய இரக்கத்தினால் இன்று முதல் அவர்களுக்கு நாம் உணவளிக்கும்படியாக நம்முடைய இல்லத்தின் பணிகளிலே அந்த உன்னதமான உயிர் வாழ உணவளிப்போம் என்று அன்றாட மன்னாவிலே இவர்கள் இணைகிறார்கள். இவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். குறிப்பாக வயதானவர்கள் எல்லாருக்காகவும் ஜெபிங்க. நம்மாலான உதவிகளை செய்வோம். ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். அருமையான இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். துயரத்திலும் வேதனையிலும் இருக்கிற ஏழைய எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஆண்டவரே, நாங்கள் எங்களாலான உதவிகளை செய்யும் பொழுது அந்த இடத்தில் உமது இரக்கம் கடந்து வருகிறது, பல மடங்கு நன்மைகள் பெறுகிறது. அதன்படி ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய தாத்தா பாட்டிகளுக்கு உணவளிக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்காகவும் நன்றி. அவர்களே அவர் குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் இணைந்திருக்கிற பண்டாரம், சுடலைக்கனி என்ற இந்த அருமையான பெரியவர்கள் மீது இரக்கமையும் ஆண்டவரே. இனி வருகிற காலத்தில் அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியம், சுகம் உண்டாகட்டும். அவர்களை ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்புக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா முதியவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருப்பீங்க. God bless you. மரியே வாழ்க.